நமஸ்காரம். திருவெம்பாவை 19வது பதிகம். உங்கையிற் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கப் பழஞ்சொல் புதுக்கும் எம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கென்றுரைப்போம் கேள். எம் கொங்கை நின்னன் பரலல்லார் தோள் சேர்க்க எங்கை உனக்கல்லா தெப்பணியும் செய்யற்க கங்குல் பகலென்கண் மற்றொன்றும் காணார்க்க இங்கிப் பரிசே எமக்கெங்கோன் நல்குதியேல் எங்கெழிலன் ஞாயிறெமக்கேலோர் எம்பாவாய். விளக்கம். எங்கள் தலைவனே, உன் கையில் என் குழந்தை அடைக்கலப் பொருளாகும் என்று வழங்கி வரும் அப்பழமொழியை புதுப்பிக்கின்றோம் என்று அஞ்சி உனக்கு ஒரு விண்ணப்பத்தை செய்கின்றோம், கேட்டருள்வாயாக. எங்கள் தனங்கள் உண்டியவர் அல்லார் தோள்களை தழுவாதிருக்க, எம் கைகள் உனக்கன்றி பிற தேவர்க்கு எவ்வகையான தொண்டும் செய்யாதிருக்க, இரவும் பகலும் எம் கண்கள் உன்னையன்றி வேறு எந்த பொருளையும் காணாதிருக்க, இந்நில உலகில் இம்முறையே எங்கள் தலைவனே நீ எங்களுக்கு அருள்வாயாயின் சூரியன் எத்திக்கில் உதித்தால் எங்களுக்கு என்ன என்பது மேற்கண்ட பதிகத்தின் விளக்கமாகும். மீண்டும் ஒரு முறை இந்த பதிகத்தை சேர்ந்து சேவிப்போமா? உங்கையிற் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்க பழஞ்சொல் புதுக்கும் எம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கென்றுரைப்போம் கேள். எம் கொங்கை நின்னப்பரார் தோள் சேர்க்க எங்கை உனக்கல்லா தெப்பணியும் செய்யற்க கங்குல் பகலென்கண் மற்றொன்றும் காணார்க்க இங்கிப் பரிசே எமக்கெங்கோ நல்குதியேல் எங்கெழில ஞாயிறெமக்கேலோர் எம்பாவாய். நன்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.